மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நீர் அரணாய் நிற்பவரே.
கர்த்தருக்குள் மிகவும் பிரியமான தேவஜனங்களே, உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கூட மீண்டுமாய் உங்கள் யாவரையும் இந்த நம்பிக்கையின் நேரத்திலே சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் யாவரும் சந்தோஷமா இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் உங்களோடு கூட பேச வேண்டிய வார்த்தை என்ன? இந்த வாரத்திலே கர்த்தருடைய வார்த்தை மத்தேயுவின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அவர் பிரதியுத்திரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்றார். ஆம் பிரியமான தேவஜனமே, இன்னைக்கு நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பிரச்சனையின் நாட்கள்ல, அநேக சோதனையின் நாட்கள்ல, உபத்திரவத்தின் மத்தியில ஒரே ஒரு காரியம்தான் உங்களுக்கும் எனக்கும் மிகவும் முக்கியமாய் தேவைப்படுகிறது. அது தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை. மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, உங்களுடைய ஆத்துமாவும் என்னுடைய ஆத்துமாவும் நாம் உண்கிற உணவினால் அப்பத்தினாலே திருப்தி அடையாது. ஆனால் கர்த்தரிடத்திலிருந்து வருகிற வார்த்தை தான் ஜீவ அப்பமாய் உங்களுக்கும் எனக்கும் அது நல்வார்த்தையை கொடுத்து நம்மை நல்வழியிலே நடத்தும். பிரியமானவர்களே, எதை தேடினாலும் எதையெல்லாம் நீங்கள் யோசித்து பார்த்தாலும் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தையை வாசித்து வாசித்து உங்களை அதிகமாய் கர்த்தருக்குள்ளே வளர்த்து கொள்ளுங்கள். அப்பொழுது நிச்சயமாய் கர்த்தருடைய பலத்திலே பலனடைவீர்கள். பலனடைந்து நீங்களும் கழுகுகளை போல செட்டைகளை அடித்து எழும்புவீர்கள். ஆம் பிரியமானவர்களே, இன்னைக்கு உங்களுடைய ஆத்துமா மண்ணோடு கூட ஒட்டி கொண்டிருக்கிறதா? உங்கள் ஆத்துமாக்கு நல்ல வார்த்தைகள் இல்லையா? நீங்கள் வேதத்தை வாசிங்கள். மண்ணோடு ஒட்டிருக்கிற உங்கள் ஆத்துமா வேத வசனத்தின் மூலியமாய், கர்த்தரிடத்திலிருந்து புறப்படுகிற வார்த்தையின் மூலமாய் உங்கள் ஆத்துமா உயிரடையும். பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்க வேண்டும் என்று சொல்லி உங்களை பார்த்து சொல்லுகிறேன். ஆம் பிரியமான தேவஜனமே, நாம் யாவரும் கண்களை மூடி ஜெபம் செய்யலாம். அன்பின் பரலோக பிதாவே, யாரெல்லாம் இந்த வீடியோ கிளிப்பை பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களோடு கர்த்தர் நல்வார்த்தைகளை கொடுத்து பேசுங்க. மனுஷன் அப்பத்தினால் மாத்திரம் அல்ல, கர்த்தரிடத்திலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலே தானே எங்களுடைய ஆத்துமாக்கள் பிழைத்து கொண்டிருக்கிறது. இந்த உலகத்திலே நாங்கள் வாழும்படிக்கு தேவனுடைய வார்த்தை தானே எங்களை நடத்துகிறது. யாரெல்லாம் இந்த வீடியோ கிளிப்பை பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களோடும் கூட கர்த்தர் பேச வேண்டும். நல்வார்த்தைகளை அனுப்பி அவர்களுடைய ஆத்துமாக்களை உயிரடைய செய்ய வேண்டும். அவர்களுடைய எல்லா மரித்த சூழ்நிலைகளையும் உயிரடைய வேண்டும் என்று சொல்லி ஜெபித்து ஆசீர்வதிக்கிறேன். இயேசு என்கிற வல்லமையுள்ள நாமத்திலே வேண்டி ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன். ஆம் பிரியமான தேவஜனமே, கர்த்தருடைய வார்த்தையை அனுப்பி உங்களை பிழைக்க செய்வார். கர்த்தர் வசனத்தை அனுப்பி உங்களை குணமாக்குவார் என்று சொல்லி உங்களை விட்டு விடைபெறுகிறேன். மீண்டுமாய் அடுத்த நம்பிக்கையின் நேரத்திலே உங்களை சந்திக்கிறேன்.
ஆமென்.
வல்லவரே, செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே.